வணக்கம். நம்ம இன்றைக்கி beetroot சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு வானில் எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, சோம்பு, சீரகம், பிரிஞ்சல் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி போட்டு அதையும் வதக்கிக்கிறேன். ஒரு பெரிய பச்சை மிளகாய் ஒன்று எடுத்து அதை நறுக்கி போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். இதே நேரத்தில் பீட்ரூட்டை நல்லா திருகி வச்சுருக்கேன். திருகின பீட்ரூட்டையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவு லைட்டாக தண்ணி லைட்டாக தெளித்து விட்டுக்கோங்க, போதும். ரொம்ப தண்ணி தேவையில்லை. அப்புறம் மூடி வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம ஒரு மிக்சியில் தேங்காவும் 2 பல்லு பூண்டும் போட்டு மிக்சியில் கொரகொரப்பாக அரைச்சி அதையும் இதில் ஆட் பண்ணுறோம். பொரியலுக்கு போடுற மாதிரி நிறைய தேங்காய் போட போகிறது இல்லை, கொஞ்சமாக தான் போட போகிறோம். ஏன்னா இந்த ஃப்ளேவருக்காக தான் நம்ம அதை ஆட் பண்ணுறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் ஆற வச்ச சாதத்தை இதோட கலந்து லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் நெய்யும் கொத்தமல்லியும் போட்டு இறக்குனா நம்மளோட beetroot சாதம் ரெடி. beetroot சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.